Friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா Deepavali special recipe வெல்லம் அதிரசம் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் அரிசி எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேங்க. இதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து ஒரு 11 மணி நேரம் வந்து நல்லாவே ஊறி வந்திருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாமல் ஃபேன் காற்றுலேயே நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. வெயிலில் வந்து எக்காரணத்தை கொண்டு நம்ம வைக்கக்கூடாது. ஃபேன் காற்றுலேயே ஆற வச்சுட்டு கையில் வந்து ஒட்டாத அளவுக்கு நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் ஒரு சல்லடையால் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு காட்டன் கிளாத்தில் விரித்து போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஃபேன் காற்றுல நல்லா நம்ம காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்படி வந்து நீங்கள் அழுத்தி பிடிச்சி இது பண்ணிங்களன்னா இது போல் 1 2 தான் வந்து ஒட்டி வரணுங்க. இப்போ வந்து முழுமை ஈரப்பதம் இல்லாமையும் இருக்கக்கூடாது. அந்த ஈரப்பதன்றது கொஞ்சம் லைட்டாக இருக்கத்தான் வேணும். இப்போ இது கூடவே வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காவை நான் சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் வந்து அதிரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு இது மிக்சி ஜாரில் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஜார் நான் வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரிசி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரொம்ப அதிகமாக வந்து நீங்கள் அரிசி சேர்த்துனீங்களான்னா நல்லா அரைப்பட்டு வராது, நைஸாக நமக்கு கிடைக்காதுங்க. இப்போ இது நம்ம 2 பேட்சாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இந்த அளவுக்கு நைஸாக வந்து சல்லடையால் சலிச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம மிஷின் கொடுத்து அரைக்கும் போது தான் வந்து மைதா மாவு அளவுக்கு வந்து நைஸாக அரைஞ்சி வருங்க. இதில் வந்து ஒரு 5% அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து அந்த நொய் பதத்துக்கு தான் வந்திருக்கு. இருந்தாலுமே நான் சல்லடையால் வச்சு நல்லா வந்து சலிச்சுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும், நம்ம பாகு ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இந்த கப்பால் தான் நம்ம அளந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ அரை கப் அளவுக்கு வெல்லம் வந்து பொடிச்சு வெல்லம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். எப்பவுமே வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அரை கப் அளவுக்கு மீடியமான ஸ்வீட் வந்து நமக்கு கிடைக்குங்க. இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக வேண்டாம், 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இப்போ நம்ம இதை கிளறி கொடுத்துக்கலாங்க. பாருங்கள், வெல்லம் வந்து முழுமையாக கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ மீடியமான ஹீட்டில் வச்சு இடையிடையே வந்து நம்ம பாகு பதம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கணுங்க. இப்போ வந்து நான் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பாகு வந்து இது மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா வந்து உருண்டு வருது பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவு வந்து சேர்த்து விட்டுக்கலாம். எடுத்த உடனே அதிகமான மாவு வந்து சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நம்ம இது போல் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் அங்கே வச்சுருக்கேன். நான் நம்ம சேர்த்திருந்த வெல்லத்துக்கும் நம்ம சேர்த்திருந்த தண்ணி கரெக்டான அளவாக இருந்ததுங்க. இப்போ உங்கள்கிட்ட வந்து வெல்லம் வந்து கல் மண் தூசி இருந்ததுன்னா நீங்கள் வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. அந்த மாதிரி இல்லாததுனால நான் அப்படியே டைரெக்டாக வந்து மாவு நான் சேர்த்து விட்டுக்கிட்டேன். இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பிறகு நம்ம தட்டி எண்ணெயில் போட்டுக்கலாங்க. இதை நீங்கள் ஒரு 2 நாள் வச்சிருந்து கூட நீங்கள் அதிரசமாக செஞ்சு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் செய்கிற மெத்தட்லேயே நீங்கள் செய்யுங்க. டக்குன்னு வந்து நம்ம அதிரசம் செஞ்சு முடிச்சிடலாங்க. அதுக்கு 2 நாள் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. இப்போ இது கை பொறுக்கிற சூடுக்கு வரட்டுங்க. வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்தோடனே இது போல் நான் உருண்டைகளாக செய்து வச்சுக்கிட்டேன். செய்து வச்சுக்கிட்டு இது போல் ஒரு பிளாஸ்டிக் கவரிலோ இல்லை வந்து நீங்கள் வாழை இலையை பயன்படுத்தி கூட நீங்கள் இது போல் நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் காஞ்சிச்சே இல்லைன்ட்டு செக் பண்ணி பார்க்கறதுக்காக கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம எண்ணெயில் விட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், சட்டுன்னு வந்து மேலே வரலை. இப்போ வந்து இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெய் நல்லா சூடுபடுத்திக்கலாம். பாருங்கள், ஒரு நிமிஷம் கழித்து திரும்ப வந்து இன்னொரு பீஸ் வந்து நான் போட்டு விடுறேன். பாருங்கள், டக்குன்னு வந்து மேலே எலும்பி வருது. இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜு. இப்போ மீடியமான ஹீட்டில் வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க அதிரச மாவு வந்து சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்கள், மேலே வந்து எலும்பி வந்துடுச்சு. இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. மீடியமான ஹீட்லேயே வச்சுக்கோங்க. மீடியமான ஹீட்டில் வைக்கும் போது தான் இது போல் நம்ம சேர்த்துருக்கிற அதிரசம் வந்து நல்லா உப்பி வரும். அதிரசம் எப்பவுமே வந்து உப்பி வந்துடுச்சுன்னா கரெக்டான பக்குவத்துக்கு நம்ம பாகு எடுத்திருக்கோம் அப்படின்றது அர்த்தங்க. பாருங்கள், பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
இப்போ இன்னொரு கரண்டியை வந்து பயன்படுத்தி கொஞ்சம் கூட எண்ணெய்கள் இல்லாமல் இது போல் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்களன்னா மீதமாக இருக்கிற எண்ணெய்லாம் வந்து நல்லா வடிஞ்சு வந்துருங்க. அதுக்குன்னு நீங்கள் டைம் எடுத்து நீங்கள் செய்ய வேண்டாங்க. இப்போ நம்ம செய்து எடுக்கும் போதே இது போல் நீங்கள் தட்டிட்டு எடுத்தீங்களன்னா சூப்பராக நமக்கு அந்த அதிரசம் வந்து எண்ணெய் இல்லாமல் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இன்னொரு பீஸுமே வந்து நான் போட்டு காமிக்கிறேங்க. இது போல் ஃப்ளாட்டான பிளேட் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக வந்து நெய் ஆயிலை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இது போல் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்களன்னா ஈஸியாக வந்து ஒரு சூப்பரான ஷேப் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்து போட்டு விட்டுடலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செய்து எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெயில் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ ஒவ்வொரு அதிரசமும் நம்ம எடுக்கும் போதும் இப்போ ஒவ்வொரு நிமிஷத்துக்கு நம்ம எண்ணெய் நல்லா வந்து காய வச்சுட்டு தாங்க பிறகு சேர்க்கணும். பாருங்கள், நல்லா வந்து உப்பி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். மீடியமான ஹீட்லேயே இருக்கட்டுங்க. அப்போ தான் ஒவ்வொரு அதிரசமும் நல்லா இது போல் வந்து உப்பி வரும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். அதிக நேரமும் நம்ம வேக வைக்கக்கூடாதுங்க. இப்போ அப்படியே நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே போல் எல்லா அதிரசமும் நம்ம செய்து முடிச்சுட்டு பிறகு பார்க்கலாங்க. எல்லா அதிரசமும் நம்ம செய்து முடிச்சுக்கிட்டோங்க. இப்போ நம்ம எடுத்திருந்த 1/4 கிலோ அரிசிக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 அதிரசம் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ரொம்பவே சாஃப்டாக இருந்ததுங்க. இந்த டக்குன்னு செய்யக்கூடிய இந்த அதிரசம் ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.